ஹாய், இந்த விலாக்ல என்ன கவர் பண்ணியிருக்கேன்னா, நாங்கள் இன்னைக்கு சாட்டர்டே வீக்கெண்ட். ஸோ வீக்கெண்ட் டைமில் நாங்கள் மோஸ்ட்டாக வந்து வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், ரெய்னி சீசன் இல்லாத டைமில். ஸோ அதனால இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு Anna Nagar பார்க் இல்லையா, ஸோ அங்கே வந்திருக்கோம். வெளியில் வந்தோடனே இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ பார்த்துட்டு நவிஷா ரொம்ப டார்ச்சர் பண்ண. ஆக்சுவலாக வந்துட்டு நான் மோஸ்ட்டாக அவளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கவே மாட்டேங்க. ஆனால் அவள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கா. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் அவளுக்கு வாங்கி கொடுக்குறேன்.
ஆயிடும்.
ஸோ குழந்தைங்களுக்கு மோஸ்ட்டாக ஏன்னா அவங்க யூஸ்டு ஆயிலே யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்டாக, அது வந்து கேன்சர் மாதிரி கிரியேட் பண்ணும்.
செய்டா செய்டா அம்மாவுக்கு. ம் நீ பண்றத நான் சொல்றேன், அதுல என்ன உனக்கு?
ஸோ அதனால நான் வந்துட்டு சொன்னாலே கேட்க மாட்டா. ஸோ என்னைக்காச்சும் இந்த மாதிரி வெளியில வரும்போது நான் அவளுக்கு வாங்கி கொடுப்பேன்.
இப்படிதான்.
இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் அங்கே சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ நாங்கள் வந்துட்டு மெயினாக அந்த வேர்க்கடலை அந்த மாதிரி ஐட்டம், பொரி, கார்ன் அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்போம்.
இதுதான் என்ட்ரன்ஸா? யார் கழுத யார் நாய்?
ஸோ இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் அவளுக்கு இது வாங்கி கொடுத்துருக்கேன்.
நான் வந்து ரெண்டு நாள் முன்னாடி ப்ரௌனிஸ், சிஸ்லெஸ் ப்ரௌனிஸ் கேட்டேன், அது காதுல விழல.
நான்சென்ஸ் நியூசன்ஸை தான் வந்து
ஆனா இவ வந்து பொட்டேட்டோ கேட்பாளாம், உடனே வாங்கி கொடுத்துருவீங்களாம்.
அவ பொட்டேட்டோ என்கிட்ட வந்து ஒரு கடந்த மூணு மாசமா கேட்டுக்கிட்டு இருக்கா.
மூணு மாசமா கேட்டுட்டு இருக்காளா?
ஆஹ் இப்பதான் நீ கேட்க ஆரம்பிச்சிருக்க.
அப்படியா? ஸ்வீட் பொட்டேட்டோஸ்ல வந்து கண்ட கண்ட எண்ணெயை கொடுப்பாங்க, செஞ்ச எண்ணெயிலே செய்வாங்க, அதனால தான் நான் கொடுக்க மாட்டேன்.
இப்போ இவங்க வந்து நல்ல எண்ணெயில செஞ்சிருக்காங்க. நல்ல
அப்படியா? ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா? ப்ரூஃப். என்னுடைய மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆக்சுவலா நான் வந்துட்டு ரொம்ப சட்டிலான மேக்கப் தான் யூஸ் பண்ணிருக்கேன்.
Anna Nagar டவர் இதுதாங்க. ஸோ வந்துட்டு இது ரொம்ப நாளாவே வந்துட்டு ஓப்பன் பண்ணாமல் வச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் இது மேலே வரைக்கும் நம்ம போகலாம். பட் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால நாங்கள் போன டைம் ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். குட்டி குட்டி பசங்கள்லாம் பார்த்தீங்களா வீக்கெண்ட்ஸ் சிலம்பம்லாம் கற்றுட்டு இருக்காங்க. சும்மா நாங்கள் வந்துட்டு நவிஷாக்காக தான் வந்திருந்தோம். ஆனால் அன்லைக்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, அந்த சர்க்கஸ் கீழே ஆகட்டும், அப்புறம் இந்த சீசா ஊஞ்சல் எல்லாத்துக்குமே அந்த பள்ளம் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே தண்ணி இருக்கும்.
ஃபுல்லா இருட்டு, அப்புறம் வந்து ஒரே மழையா இருக்கு. பாப்பா நவிஷா அங்க போயிட்டாங்க. வந்து இங்க மழை இல்லை, தண்ணி இல்லை, சாரி தண்ணி இல்லை, அதனால வந்துட்டு இங்க விளையாட வந்தாச்சு. பேய் மாதிரி தெரியுறீங்க ரெண்டு பேருமே இருட்டுல. என்ன போ இரு.
நிறைய ஜோடி புறாக்கள்லாம் இந்த பார்க்ல வந்துட்டு கொஞ்சம் இருட்டான இடத்துலலாம் உட்காந்துருப்பாங்க. ஸோ குழந்தைங்களை நம்ம வந்து பார்த்து கண்ணு கத்து போது கூட்டிட்டு போயிட்டு வரணும். நவிஷாவோட இந்த பேக்ல நான் என்னென்ன வச்சிருக்கான்னு காட்டுறேன்.
இங்க பாருங்க, ஒரு ஃபேன் ஒண்ணு வச்சிருக்கா, ஒரு ஃபேன் ஒண்ணு வச்சிருக்கா, ஒரு பிரேஸ்லெட் ஒண்ணு வச்சிருக்கா. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஒரு பிரேஸ்லெட் ஒண்ணு வச்சிருக்கா. இது வந்து கீ செயின் மேல வந்து ஒரு ஷெல் ஒண்ணு வச்சிருக்கா. அவ்வளவுதான் இவளுடைய ஹேண்ட்பேக்ல வந்துட்டு இதான் இருக்கு. நவிஷா
மங்கி.
இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் மட்டும் தான், அதாவது இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி மட்டும் தான் இங்கே தான் அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் பெரிய பார்க் தாங்க. ஸோ அதனால நம்ம வந்துட்டு அதுவும் இந்த டைம் சுத்தமாக நீட்டாகவே இல்லை. ஸோ அதனால் நவிஷாவை நான் நைட் நைஸாக வெளியில தான் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தேன்.
கண்டிப்பாக யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துருங்க. நான் வந்து மோஸ்ட்டாக நவிஷா இந்த மாதிரி டர்ட்டி டாய்லெட்லாம் உட்காரவே வைக்க விட மாட்டேன். இங்கே பார்த்தீங்களா நிறைய வந்து குழந்தைங்க தான் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங், சிலம்பம், நிறைய வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஆனால் இங்கே திங்ஸ் எல்லாம் நடக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் காட்டுற டான்ஸ் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பார்க்கை வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணலாங்க குழந்தைங்க விஷயத்துக்காக. நல்லா வந்துட்டு ஓப்பன் ஸ்பேஸில் எல்லாமே பண்ணுற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் பீப்புள் வந்துட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. சின்ன சின்ன பசங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கர எஃபோர்ட்லாம் போட்டுட்டு இந்த ஃப்ளோர் டான்ஸு நிறைய ஃப்ளோரிங்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப டஃப்புங்க பார்த்தீங்களா, எவ்வளோ டஃப் வேலை, எவ்வளோ மெனக்கெட்டு அவர் பண்ணுறாருன்னு தலையெல்லாம் வச்செல்லாம் பண்ணுறாரு. நம்மளால சுத்தமாக உட்காந்து கூட எழுந்துக்க முடியாது. பட் இவங்க நல்லா பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நான் அங்கே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் பார்க் ஃபுல்லாக இன்னைக்கு சுற்றி பார்த்துட்டு நம்ம அப்படியே என்ன பண்ணலாம்னா வெளியில கார்த்திக் டிஃபன் சென்டர் அண்ணா நகர்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஃபேமஸான ஒரு tiffin சென்டர் இது. நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்ல சண்டே சாட்டர்டேனா கூட பயங்கரமாக இந்த மாதிரி டிராஃபிக் அதிகமாக இருக்கும். என்ன ரீசன்னா பார்த்தீங்கன்னா வெளியில நிறைய இந்த ஷாப்பிங், நிறைய இந்த சாப்பாடு, இந்த Food Food ஐட்டமான நிறைய ஸ்டோர்ஸ், சின்ன சின்ன கடைகள், பிளாட்ஃபார்ம் ஷாப்ஸ் நிறைய வந்துருச்சுங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்து நிறைய டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. அண்ணா நகர்னாவே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஒரு பாஷான ஏரியாங்க. ஆனால் இப்போ அது அந்த அளவுக்கு இல்லை. நிறைய வந்துட்டு இந்த மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கே அந்த மாதிரி நிறைய பிராண்டட் ஷோரூம்ஸ் தான் இருக்கும். ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ், வேவ்ஸ், இந்த மாதிரி நல்ல பிராண்டடான உங்களுக்கு ஷோரூம்ஸ் தான் நிறைய இருக்கும். ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த Food கோர்ட்லாம் ஓப்பன் பண்ணதுனால இப்போ வந்து அந்த ஏரியாவே கொஞ்சம் வந்துட்டு நார்மலான இடம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த பாஷான லுக்கே போன மாதிரி இருக்கு. என்னடா முன்னாடி இவ்வளோ டிராஃபிக்னு பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த ஜீசஸ் கிறிஸ்டோடைய இந்த ஊர்வலம் தாங்க. அதனால தான் அங்கே முன்னாடி அவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு இருக்கு. மெயினாக சர்ச் ஒன்று காட்டுறேன். அங்கே போகிற வழியில ஒரு பெரிய சர்ச் இருக்குங்க. ஸோ அந்த கோவிலுடைய ஊர்வலம் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெரிய பெரிய பாஷான கடைகள் தாங்க இருக்கும். பாத்தீங்களா, இதுதான் அந்த சர்ச். ரன்னிங்ல எடுத்ததுனால என்னால அவ்வளோ கிளியரா எடுக்க முடியல. பாத்தீங்களா எவ்வளோ கார்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி அப்படியே நிக்குதுங்க, வழியிலேயே நிக்குது. அதுவும் இங்க பார்க்கிங்கும் இல்லாததுனால பீப்புள் வந்துட்டு கார் அப்படியே எடுத்து வந்துட்டு இங்கே விட்டுட்டு விட்டுட்டு கடைக்குள்ள ஷாப்பிங் பண்ண போயிடுறாங்க. ஸோ அதனால தான் இங்கே மெயினாக வந்துட்டு நிறைய டிராஃபிக் ஜாமாக ஆகும். பாஷான ஷாப்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி விமுடி பங்காரு, கலாநிகேதன், திவா, ஜிஆர்டி, லலிதா ஜுவல்லரி, அப்புறம் இந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட், இதை பத்தி கூட நான் டீட்டெயிலான ஒரு vlog போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஃபேமஸான இடங்க அண்ணா நகர்ல. ஒரு காலத்துல இந்த இடம்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? இப்போ பாத்தீங்களா அங்கங்க வண்டி அப்படி அப்படியே நிக்குது. டிராஃபிக் ஜாம் பாத்தீங்களா இப்படி எக்கச்சக்கமா இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பாருங்க எவ்வளோ கார் நிக்குது பாத்தீங்களா. அந்த கோ கலர்ஸ், அப்புறம் நிறைய கடைகள் இருக்குங்க. இப்போ நிறைய ஃபேன்சி ஸ்டோர், Food ஸ்டோர்ஸ் தான் நிறைய இங்க வந்துடுச்சு. ஸோ இது பக்கத்துல தான் கார்த்திக் டிஃபன் சென்டர் இருக்கு. ஸோ எங்களுக்கே வந்து பைக் பார்க்கிங் பண்றதுக்கு இடமே கிடைக்கலங்க.
நாங்கள் கொஞ்ச நேரம் தேடி தேடி பார்த்துட்டு, ஏன்னா இது பயங்கரமான ஒரு வந்து பிஸியான ஒரு கடை. மெயினாக அந்த தோசை வெரைட்டிஸில், இட்லி வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்கும். சைட் டிஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பார் Chutney இருக்காதுங்க, நிறைய கொடுப்பாங்க. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வெரைட்டிஸ் ஆஃப் தோசை இவங்க கிட்ட கிடைக்கும். அதுவும் கீ பட்டர்லாம் அள்ளி தெளிப்பாங்க. ஸோ அதனாலவே இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எக்ஸாக்டாக இந்த கடை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு உட்காந்து சாப்பிட்றதுக்குலாம் உங்களுக்கு இடமே கிடையாதுங்க. கையேந்தி பவன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான். ஸோ லீ வந்து அவங்களுக்கு தட்டு இட்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் தோசை வெரைட்டி உங்களுக்கு காட்டுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ தான் எடுக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா பயங்கர கூட்டமாக இருக்குங்க. பார்த்தீங்களா அவங்க தோசை எப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Masala Dosa நிறைய இருக்குங்க. அந்த லிஸ்ட்ல நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. அதே மாதிரி அவ்வளோ கூட்டத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க எங்க செஃப். ஸோ சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. தட்டு இட்லி பார்த்தீங்களா நாலுலாம் ஆர்டர் பண்ணியிருந்திருக்காங்க. நவிஷா தட்டு இட்லி பார்த்த உடனே எனக்கு வேணும்னு சொல்லி அவ சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சூப்பராக சாஃப்டா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பொடி பட்டாணி தோசை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்துட்டு நல்லா இருந்ததுங்க. சொல்லி எனக்கு கேட்குறாங்க என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு நான் சாம்பார் Chutney எல்லாத்துலேயும் ஒரு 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 கரண்டி போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். என்னடா லீவே வேலை வாங்குற அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நான் கேமரா பிடிச்சதுனால தான், இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் போய் தான் வாங்குவோம். அப்படி இல்லாமல் நவிஷா தனியாக இருக்கனால நான் இங்கே இருந்தேன். ஸோ நவிஷா அவங்களுக்காக வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டாணி ஸ்டஃபிங்லாம் வச்சுட்டு மசாலா பட்டாணிலாம் போட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து நான் வந்து பொடி இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக பொடி இட்லி பார்த்தீங்கன்னா இட்லி அந்த அளவுக்கு ஹாட்டாக இல்லை, சுமாராக தான் இருந்தது. இட்லி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சு. அந்த பொடி வந்து கொஞ்சம் ஸ்பைஸ் அதிகமாக இருந்தது. நான் நினச்சேன் ஒரு பத்து இட்லி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நிறைய இட்லி போட்டிருந்தாங்க. என்னால் சாப்பிடவே முடியல. ஆல்ரெடி நவிஷா சாப்பிட்டு மிச்சம் வச்சதெல்லாம் நான் ஒரு ஒரு வாய் சாப்பிட்டேங்க. எனக்கு எப்படின்னா நான் கம்மியாக தான் சாப்பிடுவேன், ஜஸ்ட் நிறைய டேஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதனாலே எனக்கு வயிறு ஃபுல்லாகிடும்.
நெய் போட்டு தந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கடைங்க அண்ணா நகர்ல. நிறைய கூட்டம் வரும்.
இங்கே வந்து இப்படி தான் சாப்பிட முடியும். உங்களுக்கு உட்காரத்துக்குலாம் இடம் இருக்காது. பட் டேஸ்ட்டுக்காக நம்ம தாராளமாக சாப்பிட்லாங்க, அந்த மாதிரி டேஸ்ட். பட் இந்த டைம் என்னன்னு தெரியல, கொஞ்சம் டேஸ்ட்லாம் சுமாரான மாதிரி தான் இருக்கு. அதுவும் இந்த இட்லி மட்டும் தான், இந்த தட்டு இட்லிலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பொடி இட்லி மட்டும் கொஞ்சம் அவங்க வந்துட்டு பழைய இட்லியை போட்டுட்டாங்க. ஸோ அதனால தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை.
பாத்தீங்களா மேக்கிங் கூட பாத்தீங்களா நல்லா பொடி போடுறாங்க. பட் நான் வந்து ஸ்பைஸ் விரும்பாத ஆளு. பட் நிறைய பேருக்கு பிடிக்குங்க, நல்லா தான் இருக்கும். பட் கொஞ்சம் சூடா அந்த இட்லியை வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுதானா சூப்பரா இருந்திருக்கும்.
மற்றபடி தோசை ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுட சுட வந்துட்டு இந்த அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்துட்டு அந்த பட்டர் வச்சிருக்காங்க தெரியுதா? கீயும் போடுவாங்க, பட்டர் நிறைய போட்டு பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு ஒரே ஒரு மேக்கிங் மட்டும் காட்டுறேன் பாருங்க.
பாத்தீங்களா பட்டர் எவ்வளவு தெளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்குங்க. தோசைலாம் செம்மையா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க Anna Nagar வந்தீங்கன்னா இந்த ஷாப்பை வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு ஃபேமஸான ஒரு கார்த்திக் டிஃபன் சென்டர் அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்க சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோங்க. இதோட இந்த vlog முடியுது. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.